அன்பான வியூவர்ஸ் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.
அன்பான வியூவர்ஸ் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.
இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ஒரு அப்பாவி நடிகையின், ஒரு அழகான நடிகையின், ஒரு அன்பான நடிகையின் குணத்தை பற்றியும் அவர் வாழ்வில் நடந்த பெரும் துயரங்கள், துரோகங்கள், சோகங்கள் பற்றி தான்.
இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது ஒரு அப்பாவி நடிகையின், ஒரு அன்பான அழகான நடிகையின் குணத்தை பற்றியும் அவர் வாழ்வில் நடந்த பெரும் துயரங்கள், துரோகங்கள், சோகங்கள் பற்றி தான். ஆம், யார் அந்த நடிகை?
ஆம், யார் அந்த நடிகை? இயக்குனர் திரு மகேந்திரன் அவர்கள் இயக்கிய நெஞ்சத்தை கிள்ளாதே என்கிற படத்தில் கதாநாயகி சுகாசினியை கொடுமைப்படுத்துவராக நடித்த சாந்தி வில்லியம்ஸ் தான் அந்த நடிகை.
இயக்குனர் திரு மகேந்திரன் அவர்கள் இயக்கிய நெஞ்சத்தை கிள்ளாதே படத்தில் கதாநாயகி சுஹாசினியை கொடுமைப்படுத்துவராக நடித்த சாந்தி வில்லியம்ஸ் தான் அந்த நடிகை. இவர் மெட்டி ஒலி, பாண்டியன் ஸ்டோர் போன்ற தொலைக்காட்சி தொடர்களில் நடித்த நடிகை தான்.
இவர் மெட்டி ஒலி, பாண்டியன் ஸ்டோர் போன்ற தொலைக்காட்சி தொடர்களில் நடித்த நடிகை தான்.
சாந்தி வில்லியம்ஸின் பேட்டி ஒன்றை சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலில் பார்த்து கொண்டிருந்தோம்.
நீங்கள் அனைவருமே பார்த்திருப்பீர்கள். சாந்தி வில்லியம்ஸின் பேட்டி ஒன்றை சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனல் பேட்டியில் பார்த்து கொண்டிருந்தோம்.
அதில் சாந்தி வில்லியம்ஸ் என்கிற நடிகையை விட சாந்தி வில்லியம்ஸ் என்கிற போராளி தெரிந்ததுதான் நிஜம்.
அதில் சாந்தி வில்லியம்ஸ் என்கிற நடிகை விட சாந்தி வில்லியம் என்கிற போராளி தெரிந்ததுதான் நிஜம்.
கணவன் மனைவி என்பது ஒரு தர்மம் சார்ந்த விஷயம். எந்த கணவன் தன் மனைவியை கைப்பிடிக்கிறானோ அன்று முதல் அவளை தன் கண்ணை போல் பாதுகாப்பான் என்பதுதான் இந்திய தேச தர்மம்.
கணவன் மனைவி என்பது ஒரு தர்மம் சார்ந்த விஷயம். எந்த கணவன் தன் மனைவியை கைப்பிடிக்கிறானோ அன்று முதல் அவளை தன் கண்ணை போல் பாதுகாப்பான் என்பதுதான் இந்திய தேச தர்மம்.
சாந்தி தன் கணவர் வில்லியம்ஸை பற்றி சொல்லியிருப்பதை பார்க்கும் பொழுதெல்லாம் மனம் படபடப்பாகிறது.
சாந்தி தன் கணவர் வில்லியம்ஸை பற்றி சொல்லியிருப்பதை பார்க்கும் பொழுது மனம் படபடப்பாகிறது.
1993 காலகட்டத்தில் கொச்சியில் ஒரு ஷூட்டிங் நடிகையில் கேமராமேன் வில்லியம்ஸை கண்டதுண்டாம் சாந்தி வில்லியம்ஸ்.
1993 காலகட்டத்தில் கொச்சியில் ஒரு ஷூட்டிங் நடிகையில் கேமராமேன் வில்லியம்ஸை சாந்தி வில்லியம்ஸ் பார்த்தாராம்.
அப்போது யாருடா இந்த ஆள், மனுஷனா இல்லை குரங்கா என்பது போல் அவர் பார்வையில் இருந்தாராம்.
அப்பொழுதே யாரா இந்த மனுஷன், மனுஷனா இல்லை குரங்கா என்பது போல்தான் அவர் இருந்தாராம். இருந்தாராம் என்ன, இருந்திருக்கிறார், இருக்கிறார்.
இருந்தார் என்ன, இருந்தார். ஆனால் அந்த மனிதன் கேமரா ஒர்க்கில் அசகாய சூரன் என்பது பின்னாளில் அவரை பற்றி படிக்கும்போது தெரிய வந்தது.
ஆனால் மனிதன் கேமரா ஒர்க்கில் அசாகை சூரன் என்பது பின்னாளில் அவரை பற்றி படிக்கும்போது தெரிந்ததாம். உயரமான எந்த ஷாட் ஆனாலும் மனுஷன் கிரேன் கூட வேண்டாம், பக்கத்தில் ஒரு மரம் இருந்தால் படபடவென தாவி ஏறி அதில் கயிறு கட்டி தொங்கிக்கொண்டே படம் பிடிப்பாராம்.
உயரமான எந்த ஷாட் ஆனாலும் மனுஷன் கிரேன் கூட வேண்டாம், பக்கத்தில் ஒரு மரம் இருந்தால் படபடவென ஏறி அதில் கயிறு கட்டி தொங்கிக் கொண்டே படம் பிடிப்பார். இவரை திரைப்படத்துறையில் செல்லமாக குரங்கு வில்லியம்ஸ் என்றுதான் அழைப்பார்கள்.
இவரை திரைப்படத்துறையில் குரங்கு வில்லியம்ஸ் என்றுதான் அழைப்பார்களாம்.
மரத்துக்கு மரம் ஏறி படம் எடுத்தவருக்கு குணமும் அந்த குரங்கு குணமாய் கடைசி வரை இருந்ததுதான் சோகத்திலேயே பெரிய சோகம்.
மரத்துக்கு மரம் ஏறி படம் எடுத்தவருக்கு குணமும் அந்த குரங்கு குணமாகவே கடைசி வரை இருந்ததுதான் சோகத்திலேயே பெரிய சோகம்.
அழகான மனைவி கிடைத்தும் ஆனால் அவருக்கு குணம் இந்த குரங்கு குணமாகவே இருந்திருக்கிறது.
மிஸ்டர் மைக்கேல் என்கிற படம் அது நமது குரங்கு வில்லியம்ஸை தயாரித்து ஒளிப்பதிவு செய்து இயக்கியது. அதில் நாயகி சீமாவின் அம்மாவாக ஃப்ளாஷ்பேக்கில் நடிக்க சாந்தியை அணுகியிருக்கிறார் வில்லியம்ஸ்.
குரங்குகள் கிடைத்த பூமாலை, குரங்குகள் கிடைத்த தேங்காய் என்று சொல்வார்களே, அதுபோலவே இந்த வில்லியம்ஸிடம் கிடைத்த சாந்தி படாபடப்பட்டிருக்கிறார்.
ஏதோ நல்ல ரோல் என நினைக்க வேண்டாம். வில்லன் சிலோன் மனோகர் சாந்தியை நைட்டி கிழித்து மேலாடை தெரிய உடம்பும் தெரிய படம் எடுத்திருப்பார் வில்லியம்ஸ்.
மிஸ்டர் மைக்கேல் என்கிற ஒரு படம், அது நமது குரங்கு வில்லியம்ஸை தயாரித்து ஒளிப்பதிவு செய்து இயக்கியது படமும்.
யூடியூபில் இன்னும் அது இருக்கிறது.
அதில் நாயகி சீமாவின் அம்மாவாக பிளாஷ்பேக்கில் நடிக்க சாந்தி அணுகியிருக்கிறார் வில்லியம்ஸ்.
இப்படி ஒரு காட்சியை எடுத்த இந்த கேமராமேனை நம்பிதான் தன் பெண்ணை கொடுத்த சாந்தியின் அப்பாவைத்தான் நாம் சொல்ல வேண்டும்.
ஏதோ நல்ல ரோல் என்றெல்லாம் நாம் நினைக்க வேண்டாம்.
ஷோலை படத்தில் தர்மேந்திரா தண்ணீர் தொட்டியில் மேலேறி இருந்து கொண்டு குதித்துவிடு என மிரட்டி ஹேமமாலினி பெண் கேட்பார். அப்படி பாம்குரு ஹோட்டல் மொட்டை மாடியில் மேலிருந்து மிரட்டி இருக்கிறார் வில்லியம்ஸ். சாந்தி அப்பாவி பெண்ணாக இருந்திருக்கிறார். அதனாலே அவரது தந்தை சொல்லுக்கு கட்டுப்பட்டு வில்லியம்ஸை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். சாந்தியின் அப்பா வில்லியம்ஸை விட மிக மோசமான மிக கொடூரமான மனிதராக இருந்திருப்பார் போல இருக்கு. அது நல்ல எண்ணத்தில் செய்தாரா என்ன எண்ணத்தில் செய்தாரோ குரங்கு வில்லியம்ஸுக்கு சாந்தியை கட்டி கொடுத்திருக்கிறார். குரங்குகள் கிடைத்த பூமாலை என்று சொல்வார்கள், குரங்குகள் கிடைத்த தேங்காய் என்று சொல்வார்கள். அதுபோல கடைசி வரை அந்த மனிதர் சாந்தியை புரிந்து கொண்ட மாதிரியே தெரியவில்லை. சாகும் வரை வில்லியம்ஸ் கொடுமைப்படுத்தினாலும் சாந்தியனோ தன் மனைவி என்கிற தர்மப்படி வாழ்ந்திருக்கிறார். நெஞ்சத்தை கிள்ளாதே ஷூட்டிங் இடையில்தான் சாந்தி வில்லியம்ஸ் திருமணம் நடந்திருக்கிறது. அந்த படத்தில் சுஹாசினியின் கொடுமைக்கார அன்னை சாந்தி. ஒரு காட்சியில் சாந்தி குளிக்கும் தண்ணீரில் மிளகாய் பொடியை சுஹாசினி கலந்து விடுவார். அதை உடம்பில் குளிக்க ஊற்றும் போது சாந்தி உடம்பு மிளகாயால் எரியும். பாவாடையோடு பாத்ரூமிலிருந்து கவர்ச்சியோடு அவர் வெளியே வர சுஹாசினி சிரிக்கும் காட்சி தான் அது. இந்த காட்சியில் நான் நடிக்க மாட்டேன் என சாந்தி சொல்லிவிடுகிறார். இயக்குனர் மகேந்திரன் மற்றும் யூனிட்டருக்கு பெரும் அதிர்ச்சியாகிறது. என்ன விஷயமா என கேட்க, எனக்கு திருமணம் ஆகிவிட்டது, இனி இந்த மாதிரி உடல் தெரியும் காட்சியில் நடிக்க மாட்டேன் என கராராக சாந்தி சொல்லிவிட மகேந்திரன் சமாதானம் செய்கிறார்.
மற்றொரு ஆள் முன்பு சேலையில் நடிக்க மாட்டேன் சார், என்னை புரிந்து கொள்ளுங்கள் சார் என மகேந்திரனிடம் சாந்தி சொல்ல, கடைசியில் பஞ்சாயத்து கணவர் வில்லியம்ஸிடம் போகிறது. அவரும் நடித்து கொடுக்க சொல்ல சாந்தி மறுத்துவிட, கடைசியில் கேமராமேன் அசோக்குமார் அந்த காட்சியிலிருந்து விலகிவிட, அந்த காட்சியை மட்டும் வில்லியம்ஸ், அதாவது சாந்தியின் கணவர் குரங்கு வில்லியம்ஸ் அந்த காட்சியை மட்டும் படம் எடுத்து கொடுக்க சாந்தி நடித்து கொடுத்திருக்கிறார். படத்தில் அந்த காட்சி மட்டும் வில்லியம்ஸ் எடுத்ததுதான். வில்லியம்ஸின் சொந்த படத்தில் உள்ளாட தெரிய மோசமான காட்சியில் வில்லியம்ஸின் கேமரா கண்களுக்கு முன் நடித்த சாந்தி திருமணமாகிவிட்ட பிறகு நடிக்க மாட்டேன், அப்படி கவர்ச்சியாக நடிக்க மாட்டேன் என சொல்வதிலிருந்து அந்த வில்லியம்ஸுக்கு மறைமுகமாக அவர் சாந்தி தன்னை பற்றி உணர்த்தியிருக்கிறார். அதுதான் மனைவி தர்மம். கொடுமை என்னவென்றால் சாந்தியை பற்றி கடைசி வரை அந்த குரங்கு வில்லியம்ஸ் புரிந்து கொள்ளவே என்பதுதான் பெரும் சோகம். Poor fellow. வேறொரு பிடித்த அம்சம், அவர் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு பணம் இல்லாத போது ஒரு கட்டத்தில் கஷ்டப்பட்ட பொழுது பணத்திற்காக கிறிஸ்தவ மதத்திற்கு மாறி இருக்கிறார். பின் அந்த பாதிரியாரிடம் போய் ஒரு நாள், ஃபாதர், என்னால் இந்து சாமிகளை கும்பிடாமல் இருக்க முடியாது, என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க என நேர்மையாக சொல்லிவிட்டு வந்திருக்கிறார். அந்த நேர்மை அவருக்கும் பிடித்திருக்கிறது, ஃபாதருக்கும் பிடித்திருக்கிறது, நமக்கும் பிடித்திருக்கிறது. ஏனென் மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில் நடிக்காமல் ஓப்பனாக பேசியிருக்கார். அதுதான் மிக சிறந்த ஒரு விஷயம். அவருடன் 2 படங்களில் நாம் இணை இயக்குநராக பணியாற்றியிருக்கிறோம். அதுவும் லவ்லி என்கிற படம் மறக்க முடியாத ஒரு படம். ஊட்டியில் 35 நாட்கள் படப்பிடிப்பு நடந்து முடிந்தது. ஊருக்கு புறப்படும் பொழுது அவர் அழுது கொண்டே அனைவரிடமும், ஒரு மாதம் நிம்மதியாக இருந்தேன், சென்னைக்கு செல்கிறேன், மறுபடியும் அந்த நரகத்தை என்று சொல்லி சென்றார். பாருங்கள், அந்த நொடியில் அப்பொழுது இவ்வளவு சோகம் அவர் லைஃப்பில் என்று தான் நினைத்தோமே தவிர, ஆனால் இவ்வளவு பெரிய சோகங்கள் அவர் லைஃப்பில் இருக்கும் என்று நம்ம நினைக்கவே இல்லை. சுஜாதாமா அப்படிதான். பாபா படத்தில் பணியாற்றும் போது அவர்கள் அழுது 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 கொண்டே இருப்பார்கள். சில நகைச்சுவை காட்சிகளை சொல்லி அவரை சிரிக்க வைத்த பொழுது வசனப்பதிவு நடக்கும் டப்பிங் தியேட்டரில் அவர் குலுங்கி குலுங்கி சிரித்து, பல வருடங்களுக்கு பிறகு நான் இன்று சிரித்தேன் சோழன் என்று அப்பொழுது சொன்னார். அதுதான் நமக்கு இதில் ஞாபகம் இருக்காது. வழக்கமாக திரையில் அப்பாவித்தனமான கேரக்டரில் நடிப்பவர்கள் நிஜ வாழ்வில் யமகாதக சூரர்களாக இருப்பார்கள் என்று சொல்லப்படுவதுண்டு. ஆனால் சாந்தி வில்லியம்ஸ் விஷயத்தில் அது தலைகளாக அமர்ந்திருக்கிறது. மெட்டி ஒலி சீரியலில் கொடுமைக்கார மாமியாராக இவர் நடித்ததை பார்த்து இவரை திட்டி தீர்க்காத தமிழக பெண்களே இல்லை என்று சொல்லலாம். அனைவருமே திட்டி இருப்பீர்கள். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அவர் இவ்வளவு பாதிக்கப்பட்டவர் என்று நினைக்கும் பொழுது உள்ளபடியே நம் அனைவருக்கும் வருத்தமே ஏற்படுகிறது. கணவனுக்கு அடங்கி நடக்க வேண்டும் என்ற குடும்ப முறையில் வளர்ந்தவள்தான் அந்த பெண். அதனால் எல்லாவற்றையும் அவர் பொறுத்து கொண்டார். அத்தை வீட்டு பின்னால் ஓடி ஒளிந்தாராம். அப்பா இழுத்து கொண்டு போய் திருமணம் கட்டி வைத்தாராம். இப்படியெல்லாம் அவர் சொல்லும் பொழுது, பேட்டியில் சொல்லும் பொழுது நம் நெஞ்சம் கணக்கிறது. பெற்றவர்களின் முழு தவறு இதுதான். பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று தெரியாத பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளாமல் இருப்பது நன்றல்லவா? வேறொரு பேட்டியில் செவாலி சிவாஜி பற்றி சாந்தி கூறியிருப்பார். ஷூட்டிங்க்கு யார் முதலில் வருது என்று சிவாஜி சாருக்கும் சாந்திக்கு ஒரு போட்டியாம். அதில் சாந்தி சீக்கிரம் வந்து விடாராம். ஆனால் சிவாஜி இவரின் டிரைவரிடம் சொல்லி, டேய் மெதுவாக விட, சாந்தி சீக்கிரம் வர வச்சிடாதரா, அண்ணன் சீனியரா என்றெல்லாம் சொல்லி கலாய்ப்பாராம். பின்னால் திருமணம் ஆன பிறகு குரங்கு வில்லியம்ஸ் வேலை செய்த ஒரு படத்தில் சிவாஜி நடிக்க மரியாதை நிமித்தமாக சாந்தி அந்த படப்பிடிப்புக்கு செல்ல சிவாஜியை பார்க்க, ஏமா இந்த கிறுக்கனையா சாந்தி கல்யாணம் பண்ண என்று சிவாஜி அதிர்ச்சியோடு கேட்டாராம். ஒருவன் பைத்தியம் என்று தெரிந்து பெண்ணை கொடுக்கும் பெற்றோரை சொல்ல வேண்டும். அவர் காலத்தில் அப்படி இருந்தார். இன்றைக்குள்ள பெண்ணாக இருந்தால் கணவனை ஓங்கி ஒரே மிதி மிதித்து இந்தடா நீ கட்டின தாலி என்று தூக்கி மூஞ்சில் தூக்கி போட்டுவிட்டு போயிருப்பார்கள். எவ்வளவு பொறுமையாக, அதுவும் சினிமா உலகில் இருந்து கொண்டு வேறொரு ஆணுடன் தொடர்பில்லாமல் கணவனே கண்கண்ட தெய்வம் என்று வாழ்ந்திருக்கிறார் சாந்தி. பொறுமையாக இருக்க வேண்டியதான். அதுவும் தங்களது பூர்வீக சொத்து 500 கோடி மதிப்புள்ள சொத்தை இழக்கும் அளவிற்கு பொறுமையாக சாந்தி இருந்ததுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம். இதில் சாந்தியின் அப்பா தான் முதல் குற்றவாளி. இரண்டாம் திருமணம், அதுவும் ஒரு சைக்கோவுடன் தன் மகளுக்கு திருமணம் என்றவுடன் அந்த தந்தை எவ்வளவு யோசித்திருக்க வேண்டும். நல்ல ஒரு பெண்மணி ஒரு ஆண் பிள்ளை தத்தெடுத்து மகனாக வளர்த்து வந்திருக்கிறார். கொஞ்சம் வருடங்கள் கழித்து அந்த பையனின் நிஜ பெற்றோர் வந்து எங்களுக்கு பையன் திரும்ப வேண்டும் என்று கூட்டி போய் விட்டார்களாம். இருந்த ஒரே ஒரு ஆறுதலும் இழந்தேன் என்று அவர் ஒரு முறை சொன்னார். அதிர்ச்சியாக இருந்தது. வில்லியாக பார்த்த இந்த அழகான அன்பான நடிகை சாந்தி வில்லியம்ஸ் நிஜ வாழ்க்கை பெரும் சோகம். இந்திய பெண்கள் இப்படிதான் பரிதாபத்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அடுக்கலையில் கிடந்து சாகிறார்கள், உழைக்கிறார்கள், களை எடுக்கிறார்கள், நாற்று நடுகிறார்கள். கணவனோ குடித்து குமாலம் அடித்து உடலையும் கெடுத்து பணத்தையும் வேஸ்ட் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம் தமிழக பெண்கள், இந்திய பெண்கள், அதுவும் தமிழக பெண்கள் உண்மையிலேயே ஒன்றிரண்டு பேர் நடத்தை கெட்டு தவறாக கள்ளக்காதல் கணவனை கொள் என்று போயிருக்கலாம். அது எல்லாம் 5% அல்ல, ஒரு 100க்கு 2% தான் அந்த மாதிரி தவறானவர்கள். ஆனால் அவர்களை பற்றிய செய்திகள் தான் நாம் தினசரிகளில் டிவி சேனல் தொடர்களை பார்க்கிறோம். ஆனால் உண்மையில் தமிழக பெண்கள், இந்திய தமிழ் பெண்கள் கிட்டத்தட்ட 95% பெண்கள் அவர்கள் உத்தமிகளாகவும் கணவனை கண்கண்ட தெய்வம் என்றும் தன் கணவனே தனக்கு கடவுள் என்று நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெண்கள் தான் இந்திய குடும்பத்தின் மிகப்பெரிய சொத்து. அதை புரிந்து கொள்ளாத கணவன்மார்கள் தான் தாய்க்கு பின் தாரம் என்றார்கள். அது என்னன்னா, தாய் இறந்த பிறகு தாரம்தான் தாய், தாரமே தாய். எந்த ஒரு மனிதன் தாரத்தையும் தாயாக பார்க்கிறானோ அவன் தரணியில் உயர்வான் என்பது நாம் மூதோர் முன்னோர் பழமொழி. அந்த பழமொழிக்கு இணங்க தாயை எந்த அளவுக்கு மதிக்கிறோம். ஒரு சிலர் தாயை மதிப்பதில்லை, அது வேறு விஷயம். ஆனால் அதுதான் அதெல்லாமே அது வந்து 2% இருப்பவர்கள். மீதமுள்ளவர்கள் தாயை மதிப்பவர்கள். தாயை மதிப்பவர்கள் மனைவியை மதிப்பார்கள். மிதிக்க நினைப்பவர்கள் அழிந்து போய் விடுவார்கள். இது அனுபவபூர்வமான உண்மை. இது அன்றாடம் நம் அக்கம் பக்கத்து வீடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தாயை மதிக்காதவர்கள், தந்தையை மதிக்காதவர்கள், மனைவியை மதிக்காதவர்கள், அவர்கள் குடும்பம், அவர்கள் குழந்தைகள் எந்த மாதிரி பாதிக்கப்படுகிறார்கள், மன ரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள், சொத்து ரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே உறவுகளே, அனைவரும் தாயை மதிப்போம், தந்தையை மதிப்போம், அதுபோல் தாரத்தை மதிப்போம். தாரத்தை மதிக்காதவன் தரமிழந்து போவான், அவன் வாழ்வில் கஷ்டப்படுவான் என்பதை புரிந்து கொண்டு மனைவியை மதியுங்கள், போற்றுவோம். வாழ்க வளமுடன்.